வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு, இஸ்ரேலுக்கு காத்திருக்கும் நெருக்கடி. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய நாடுகள் காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. பாலஸ்தீன பகுதிகள் மற்றும் குடியேற்றங்கள் சட்டவிரோதமானது என்று கடந்த வாரம் தீர்ப்பளித்த ஐக்கிய நாடுகளின் நீதிமன்றத்திற்கு பதிலளிக்குமாறு இஸ்ரேலை கேட்டுக்கொண்டது. சர்வதேச சமூகத்தின் கவலைகளுக்கு இஸ்ரேல் செவிசாய்க்க வேண்டும் என தலைவர்களின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உக்ரைனிய மின் நிலையங்களை குறிவைத்து தாக்கிய ரஷ்யா. தலைநகர் கியூ மற்றும் ரஷ்ய எல்லைக்கு இடையே உள்ள இரண்டு பிராந்தியங்களில் உள்ள உக்ரைனிய எரிசக்தி வசதிகளை ரஷ்ய ட்ரோன்கள் மூலம் ஒரே இரவில் தாக்கியது. இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்ததாக உக்ரைனின் தேசிய மின் கட்டட ஆபரேட்டர் தெரிவித்தார். தாக்குதலில் பதினைந்து பேர் காயமடைந்ததாகவும் நிஜின் நகரத்தின் மீதான தாக்குதலின் போது சில உள்கட்டமைப்புகள் மற்றும் ஒரு தங்குமிடம் சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலந்து எல்லை குடியேற்ற நெருக்கடி, ஆயுதங்களை பயன்படுத்துவதை எளிதாக்கும் மசோதா தொடர்பில் வாக்களிப்பு. பெலாரஸ் எல்லையில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பாதுகாப்பு சேவைகள் ஆயுதங்களை பயன்படுத்துவதை எளிதாக்கும் மசோதாவில் போலந்து சட்டம் இயற்றுபவர்கள் வெள்ளிக்கிழமை வாக்களிக்க உள்ளனர். இது பொது ஆதரவை கொண்ட சட்டம், ஆனால் மனித உரிமைகளை மீறுவதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். பிரான்சின் ரயில் வலையமைப்பு மீது பயங்கரவாத தாக்குதல். பாரிஸில் ஒலிம்பிக் விழாவுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு நாசகாரர்கள் பிரான்சின் அதிவேக ரயில் வலையமைப்பை தாக்கினர். இது நாட்டின் பரபரப்பான ரயில் பாதைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. நாடு முழுவதிலும் விளையாட்டு களியாட்டத்திற்காக தலைநகரை பாதுகாப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான போலீசார் மற்றும் சிப்பாய்களை உள்ளடக்கிய பாரிய பாதுகாப்பு நடவடிக்கையை பிரான்ஸ் மேற்கொண்ட போது ஒருங்கிணைந்த நாசவேலை நடத்தப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா உள்ளதாக குற்றச்சாட்டு. பிரான்சின் அதிவேக தொடருந்து வலையமைப்பு மீதான தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா இருப்பதாக பிரித்தானிய ஊடகங்கள் பரபரப்பு செய்திகளை வெளியிட்டுள்ளன. இன்று காலை முதல் பிரான்சின் வடக்கு மற்றும் மேற்கு நோக்கி செல்லும் டிஜிவி அதிவேக தொடருந்துகள் சேவை தடையை சந்தித்துள்ளன. நேற்று நள்ளிரவின் பின்னர் பல்வேறு இடங்களில் தொடருந்து சமிஞ்சை கம்பிகளை எரிக்கப்படும் தண்டவாளங்கள் சேதப்படுத்தப்பட்டும் இருந்தன. இதனை அடுத்து தொடருந்துகளின் இருவழி போக்குவரத்துகளும் தடைப்பட்டன. பல்கேரியாவில் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு. பல்கேரியாவில் பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் வியாழக்கிழமை பிற்பகுதியில் அடுத்தடுத்து வியத்தகு வெடிப்புகள் ஏற்பட்டதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் படுகாயமடைந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்கள் தெரிவித்தனர். இரவு முழுவதும் மற்றும் வெள்ளிக்கிழமை காலை வரை சிறிய வெடிப்புகள் தொடர்ந்ததாக குடியிருப்பாளர்கள் உள்ளூர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளனர்.
சூடு பிடிக்கும் இங்கிலாந்து கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைமை போட்டி. இம்மாத தேர்தலில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அதிகாரத்தை இழந்த பிரிட்டனின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் அடுத்த தலைவர் பதவிக்கு முன்னாள் அரசாங்க அமைச்சர்களான மெல் ஸ்ட்ரைப் மற்றும் ராபர்ட் ஜென்ரிக் ஆகியோர் போட்டியிட்டனர். முன்னாள் பிரதம மந்திரி ரிஷி சுனக் கட்சியின் மிக மோசமான தேர்தல் செயல்திறனை தொடர்ந்து தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாகவும், ஆனால் அவரது வாரிசு தேர்ந்தெடுக்கப்படும் வரை செயல் தலைவராக இருப்பார் எனவும் கூறினார். பெலாரஸில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜெர்மனியர் ஜனாதிபதியிடம் விடுத்துள்ள கோரிக்கை. முன்னாள் சோவியத் பெலாரஸில் உள்ள நீதிமன்றத்தால் பயங்கரவாத குற்றச்சாட்டின் கீழ் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு ஜெர்மன் நாட்டவர் தனது செயலுக்கு வருந்துவதாகவும் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லூகாசென்கோவிடம் மன்னிப்பு பெறுவார் என நம்புவதாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி லூகாசென்கோ என்னை மன்னித்து மன்னிப்பார் என்று நான் உண்மையிலேயே நம்புகிறேன் என ரஷ்யாவின் டாஸ் செய்தி நிறுவனம் பெலாரஸ் ஒன்று ஸ்டேட் டிவி சேனலில் ரிகோ கிரீக்கர் கூறியதாக குறிப்பிட்டுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகள் பட்டியல் ஐரோப்பிய நாடுகளுக்கு கிடைத்த இடம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பட்டியலில் முதலிடத்தை சிங்கப்பூர் பிடித்துள்ளது. இரண்டாவது இடத்தை பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பிடித்துள்ளன. மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள நாடுகளாக Austria, Finland, Ireland, Luxembourg, Netherlands, தென்கொரியா மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. நான்காவது இடத்தை சுவிட்சர்லாந்துடன் பெல்ஜியம், டென்மார்க், நியூசிலாந்து, நோர்வே மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.